கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு விஜய் வரல. விஜய் தெரியுமா? விஜய்
விஜய் யாரு? எங்க கேப்டனால உருவாக்கப்பட்டது. செந்தூர பாண்டி இல்லைன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு வந்து இடத்துல வந்து நானா எங்க பாருங்க, இப்ப வந்து விஜய் வரலன்னா அந்த செந்தூர பாண்டி இல்லைன்னு வச்சுங்களேன், விஜய் யாருன்னே தெரியாது. முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா யாரு பேத்து பேசிருக்கா? கலைஞர் கூட அம்மையாருன்னு சொல்லுவாரு. சட்டசபையில எதுக்கு துருத்தினாரு? பொதுவா பேசினாரு, மக்களுக்கு செய்ய நினைச்சவரு.
நாங்க விஜய் வரல ரஜினி வரலன்றதுக்காகலாம் நாங்க பேசுறது இல்ல. நாங்க என் அம்மா சமாதியை கூட நான் பார்க்காத அவருடைய சமாதியை பார்க்கணும் தாங்க நாங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கோங்க.
இழந்துட்டோம்னு நாங்க வந்து ரொம்ப துடிக்கிறோம். நாங்க வந்து தெய்வமா நினைக்கிறோம். தெய்வமா நினைச்சதால தான் வெளிநாட்டுல அவன் டிக்கெட் போட்டு வந்தான். டிக்கெட்டு போட்டு வந்தது வந்து கும்பல் கும்பல் நீங்க பார்த்துருப்பீங்களா சென்னையில? நான் திருச்சி. இந்த கும்பல் இறந்ததுக்கு வந்த கும்பல் யாருக்குமே வராத கும்பல் என் கேப்டனுக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு நாங்களாம் உயிர் துடிப்பா இருக்கோம். வெறித்தனமானவங்க நாங்களாம் வந்து அன்பு கட்டுப்பட்டு இருக்கோம். அன்புக்கு அவர் என்ன சொன்னார்னா, இப்படிதான் வாழணும், நேர்மையா இரு, தமிழ்நாடு சொல்றா, தலையிலிருந்து நில்றா, இப்படிதான் வாழணும்னு சொன்ன ஒரு இதனால நாங்க எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு இருக்கோம்.
சரி, உயிர் துடிப்பா இருக்கீங்க, கேப்டன் மேல பிடிப்பா இருப்பீங்க, எல்லாம் ஓகேங்க. ஏன் தோக்கடிச்சீங்க?
ஓகே.
ஏன் தோக்கடிச்சீங்க?
தோக்கடிச்ச மக்கள் வந்து எல்லாம் பணத்தை கொடுத்து எல்லாம் இது பண்றது. பணம் ஓட்டுக்கு 500 ரூபா, ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்து கொடுத்து என் கேப்டனை வந்து உட்காருன்னு சொல்லும் போதே உடனே என்ன சொல்றாரு, அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னாரு. இப்ப துடிக்கிறாங்கல்ல, இப்ப துடிக்கிறாங்கல்ல, எவ்வளவு ஜனம் வருது. அதை அப்ப நினைக்கலையே என் கேப்டன் இருக்கும்போது இது வரைக்கும் நினைச்சிருக்காங்களா யாரா?
சரி, நேத்து கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு விஜய் வரல. விஜய் தெரியுமா? விஜய்
விஜய் யாரு? எங்க கேப்டனால உருவாக்கப்பட்டது. செந்தூர பாண்டி இல்லைன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு வந்து இடத்துல வந்து நானா எங்க பாருங்க, வடிவேல் பேசுனதுக்கு வீடு தேடி சண்டை இழுப்போம். இப்ப வந்து விஜய் வரலன்னா அந்த செந்தூர பாண்டி இல்லைன்னு வச்சுங்களேன், விஜய் யாருன்னே தெரியாது. ஒரே விஷயம்னா எங்க கேப்டனை பத்தி பேசுறது எவனுக்குமே அருக கிடையாதுண்ணா. எங்க கேப்டனை பத்தி பேச முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா யாரு பேத்து பேசிருக்கா? கலைஞர் கூட அம்மையாருன்னு சொல்லுவாரு. சட்டசபையில எதுக்கு துருத்தினாரு? பொதுவா பேசினாரு, மக்களுக்கு செய்ய நினைச்சவரு. இன்னைக்கு செத்தப்பெல்லாம் வந்து நாங்களாம் என்ன துடி துடிச்சோம். இந்த மக்களை பார்த்திருப்பீங்க, இந்த சென்னை பார்த்திருக்கோம், இவரோட கும்பல் எவ்வளவு கும்பல் வந்துச்சுன்னு. எம்ஜிஆர் கூட அந்த அளவுக்கு கும்பல் கிடையாது. ஜெயலலிதாவுக்கு வந்துச்சா, இவருக்கு வந்துச்சா, கலைஞருக்கு வந்துச்சா? என் கேப்டனுக்கு எங்க வந்துச்சா? கும்பல் மேல ஒரு நாளா திருச்சி ட்ரெயின்ல இடம் இல்ல, பாத்ரூம்ல உட்காந்துட்டு வந்தேன். என் கேப்டன் செத்ததுக்கு ஆளை கூட்டிட்டு வரேன், ஆள் இல்லாம ஒருத்தரை 3000 4000 செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தேன் நானு. உங்க கேப்டனை பத்தி பேச இந்த ஆட்சியிலே எதுவும் அதிகாரமே இல்ல.
உண்மையிலே சொல்றேன்.
நேத்து அமைதி ஊர்வலம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்க? நாங்க அது பதில் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
அவர் என் கேப்டன் இருந்ததாரு வச்சுக்கலாம், வேற கணக்கு. மத்தவங்க சிஎம் இருந்தாலும் அவரு சப்போர்ட் கொடுப்பாரு அவரு. இப்ப என் கேப்டன் இறந்ததுனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து எல்லாமே இது பண்றாங்க. எதை பண்ணா நாங்க கவலைப்படலாங்க. இன்னைக்கு சொல்ற இந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, அதை பத்தி கவலைப்படல. மக்களுக்கு இன்னைக்கு சரி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கவரு என் கேப்டன். எங்க உயிர் துடிப்பு அது. மண்டபத்தை இடிச்சாரு, எல்லாமே இன்னைக்கு வந்து அன்னதானம் எந்த இதுல சமாதியில வந்து அது எந்த இதுல வந்து சமாதி தண்ணி கிடைக்குங்களா? ஒரு தண்ணி கிடைக்குதா? கோச்சிக்காதீங்க, ஒரு தண்ணி கிடைக்குமா? மக்கள் எவ்வளவு மக்கள் வந்து சாப்பிடுறாங்க, எவ்வளவு மக்களுக்கு வந்து செத்தும் இன்னைக்கு சரி பேர் வரணும்னு நினைச்சு என் கேப்டன் செஞ்சுட்டு போயிருக்காரு. எங்கெல்லாம் வந்து எல்லாம் இந்த ஊர்ல திருச்சி எந்த ஊர்ல போனாலும் சரி கேப்டனை பேசுறதுக்கு யாருக்குமே சரி, எவ்வளவு முதலமைச்சரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், அதை பத்தி நான் கவலைப்படல.
ரஜினி கூட வரலையேண்ணே.
ஏன் ரஜினி கூட வரலன்னா அது வந்து நான் பேசுறதுக்கு விரும்புறேன். அது ரஜினி வர்றாரு வர்றாரு இல்ல, எங்க உருவாக்கப்பட்ட விஜயா வரல.
வடிவேலுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
கருத்து அது சொல்லட்டுங்களா? கொடை பிடிச்சவர் என் கேப்டனுக்கு சின்ன கவுண்டர்ல நானும் அந்த 13 12 வயசுலாம் போய் சின்ன கவுண்டர் படம் ரிலீஸ் திருச்சியில நல்லா ஓடின படம். 3 மணிக்கு போனேன். வடிவேல் கொடை பிடிச்சிக்கிட்டு வேட்டி கூட இது பண்ண தெரியாது, வேட்டி கூட இதுக்கு போய் கொடை பிடிச்சவர் வந்து அவங்க இதுல பேசினாரு. என்ன வாழ்ந்தாரு? இன்னைக்கு வந்து எங்க சங்கத்தை அடைச்சது யாரு? இந்த சங்க நடிகர் சங்கத்தை ஒழிச்சது யாரு? சிங்கப்பூர்ல இருந்து வச்சு எங்க கேப்டன் வந்து எல்லாத்தையும் உருவாக்கப்பட்டதான். ஆனா ஒரு விஷயம், ஆனா இப்ப ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
கம்முனு உக்காரான்.
இந்த கேப்டனுக்கு வந்து சங்கத்துல வந்து ஸ்டாலின் பேர் வைக்கணுங்கிறாங்க. கண்டிப்பா வச்சா நாங்க வறுமையா கண்டிப்பா ஏதாவது பண்ணுவோம்.
அக்கா, நேத்து கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா, இதுக்கு விஜய் வரல, இது எப்படி பாக்குறீங்க?
நாங்க விஜய் வரல ரஜினி வரலன்றதுக்காகலாம் நாங்க பேசுறது இல்லை. நாங்க என் அம்மா சமாதியை கூட நான் பார்க்காத அவருடைய சமாதியை பார்க்கணும்னு தாங்க நாங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கோங்க. அவருடைய புகழன் வந்து நாட்டு முழுசும் நாங்க பார்க்குறோம். அவருடைய பெருமையை நாங்கள் கேட்குறோம். அவருடைய சாவுக்கு எங்களால் வர முடியல அவ்வளோ தூரம் இந்த லேடிஸால. நாங்கள் வேலூர்ல வந்து இப்போ லேடிஸ் மட்டும் வந்திருக்கோங்க அவருடைய நினைவு சமாதியை பார்க்கறதுக்கு. யார் வந்தாங்க வரலன்றது நாங்கள் எங்களால் இன்னைக்கு வர முடிஞ்சிச்சேன்றதுக்காக நாங்கள் பெருமைப்படுறோம். எங்கள் அம்மா இறந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. நான் அவங்க சமாதியை கூட பார்க்கலிங்க சார். இப்போ அவர் சமாதி பார்த்துட்டு தான் நாங்கள் அவங்கள போய் பார்க்கணும்னு நாங்கள் வந்திருக்கோங்க சார்.
சரி, வந்து கேப்டனுடைய சமாதியை திருப்தியா சாமி கும்பிட்டீங்களா?
திருப்தியாக பார்த்தோம் சார். இப்போ நாங்கள் வந்து என் அம்மா பார்த்துட்டு திருப்தியாக நாங்கள் இப்போ ஊருக்கு போவோம் சார்.
சரி, ஓகே. கேப்டனை பிரிஞ்சு நம்ம ஒரு வருஷம் இருந்திருக்கோம், எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமாங்க சார். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார். அதிர்ச்சி ஆயிடுச்சு எங்களுக்கு. அதிர்ச்சி எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க சார். நாங்கள் வந்து 2 நாளாக சாப்பிடாம இருந்தோம். ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் சார். நாங்கள் லேடிஸ்குள்ளேயே எங்கேயுமே என்னடா அது ஒரு இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. எங்களுக்கு மழை காற்று வந்து கூட அந்த அளவுக்கு ஒரு இடி வரல. மனசால நாங்கள் ரொம்ப பாதிச்சிட்டோம் சார்.
அவருடைய பெருமைகளை நாங்க நிறைய படத்துல ரசிச்சு பார்த்திருக்கோம். எங்க வீட்டுக்காரர் விஜயகாந்த் ஃபேன் தாங்க சார். அவருடைய படங்களை நிறைய இன்ட்ரெஸ்டா பார்ப்பாரு. அவருடைய போட்டோ எங்க வீட்டுல மாட்டி வச்சிருக்காரு. எங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருந்தார். என் வீட்டுக்காருக்கு முன் உதாரணமா இருந்தார் சார். அவர் இழப்பு எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய இழப்புங்க சார்.
சரி, ஓகே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம நிறைய தலைவர்கள் இழந்திருக்கோம்.
ஆமாங்க சார்.
முதலமைச்சராக இருந்தவங்க கூட இழந்திருக்கோம்.
ஆமா.
யாருடைய இழப்புக்கு நீங்க அதிகமா ஃபீல் பண்ணீங்க?
என்னுடைய கருத்து, என்னுடைய இது நாலேஜுக்கு தெரிஞ்சு இவருடைய இழப்புக்கு தான் சார் பெரிய இழப்பா நான் நினைப்பேன். என்னுடைய நான் நினைக்கிறது, எனக்கு அறிவு தெரிஞ்சதுல இருந்து இவருடைய இழப்பு தாங்க சார் பெரிய இழப்பா நாங்க நினைக்கிறோம் சார்.
சரி, இன்னைக்கு நிறைய சமாதிகள் இருக்கு நம்ம சென்னையில, தமிழ்நாட்டுல நிறைய சமாதிகள் இருக்கு. சென்னையில அதிகமா இருக்கு, பல கோடிகள்லாம் போட்டு கட்டி வச்சிருக்காங்க.
ஆமாங்க சார்.
எந்த நினைவிடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க?
நானாய் விருப்பப்பட்டு, நாங்க லேடிஸ் முன் வந்து விருப்பப்பட்டு வந்தது இந்த ஒரு சமாதி தாங்க சார். இப்போ அதுதான் சொல்றீங்க சார். வந்து நான் அம்மா சமாதியை கூட போய் பார்க்கலிங்க சார். இவருடைய சமாதியை பார்த்துட்டு தான் எங்க அம்மாவே நான் போய் பார்க்கணும் சார்.
கோயிலா கும்பிடுறதுன்னு பார்த்தா இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவரை தான்.
நான் கோயிலா கும்பிட்டேங்க சார். இப்போ எங்களுக்கு வந்து தானா கண்ணில் தண்ணி வந்துடுச்சு, மனசு ரொம்ப இறுக்கமாயிடுச்சுங்க சார். எங்க அம்மாவுக்கு நான் போய் ஓங்கி அழுவேன். நான் அவரை பார்த்தேம்மா, அவங்க போய் வந்தம்மா அப்படின்னு நான் சொல்லுவேங்க சார். எங்க அம்மா கிட்ட சொல்லுவேங்க சார் நான்.
இல்லை, நம்ம கோயில்னா இது எங்கள் கோயில், இதோட எங்கள் அண்ணனாலே ஒரு கோயில் தானே இதெல்லாம். எங்கள் கோயிலை தேடி நாங்கள் வந்திருக்கோம். எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமாண்ணே? மன்னார்குடியிலேருந்து வந்திருக்கோம். திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பரவாட்டங்கிற ஊர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
மன்னார்குடியில இருந்து நீங்க கேப்டன் கோயிலுக்காக வந்திருக்கீங்களா?
எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்காக இங்கேருந்து எவ்வளோ தூரண்ணே? திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் பரவாட்டங்கிற ஊர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
உங்க ஊர் பரவாக்கோட்டையா?
பரவாக்கோட்டையிலேருந்து இவ்வளோ இடம் இருக்குது, பண்ணுது செய்யுது. இதெல்லாம் விட்டுட்டு எங்கள் அண்ணனை தேடி வரோம்னாக்க, இதெல்லாம் தேடி வரணும்னாக்க எங்கள் அண்ணனை தேடி வரோம்ண்ணே. எவ்வளவோ கோயில் இருக்குது, எங்களை அந்த கோயிலெலாம் தேவையில்லண்ணே. எங்களுக்கு கோயில் அண்ணன் கேப்டன் அண்ணன் ஒரு கோயில் தான் இருக்குது. எங்கள் அந்த அண்ணனை கோயிலை விட்டுட்டு பாருங்கள், எங்கள் அண்ணன் போல் எந்த இதுலையும் இல்லைண்ணே. என்னென்னமோ செஞ்சுருக்காரு, பண்ணி செஞ்சுருக்காரு, இவ்வளோ இது பண்ணுது செய்யுது, எதுவுமே இல்லைண்ணே. எங்கள் அண்ணனை போல் எது ஒன்றுமே இல்லைண்ணே.
இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள்ல கேப்டன் மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா?
இதுக்காக நாங்கள் வாய்ப்பே இல்லைண்ணே. எங்கள் அண்ணனை போல் யாருமே வாய்ப்பே இல்லைண்ணே. நம்ம அண்ணனை போல் வாய்ப்பே யாருமே இல்லைண்ணே. உண்மையிலே சொல்கிறேன், 100% சொல்கிறேன். வேறு நம்ம எம்ஜிஆர் ஐயா சாருக்கு அடுத்து நம்ம அண்ணன் போல் யாருமே இங்கே இல்லை. அவ்வளோதான் நான் சொல்லேன், வேறு யாருமே இல்லை.
அவருடைய இறப்புக்கு வந்தீங்களா நீங்க?
இறப்புக்கு வரல சார், வெளிநாடு இருந்தோம், அதனால் வர முடியலை. அதனால் இப்போ நினைவுக்காக வந்திருக்கோம் சார். இங்கேருந்து பஸ் பிடிச்சி வந்திருக்கோம் சார்.
இதுக்காகவே மன்னார்குடி பட்டுக்கோட்டையில இருந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில இருந்து பஸ் பிடிச்சி வந்தீங்க.
பஸ் பிடிச்சி வந்திருக்கோம் சார்.
இதுக்காக தான் வந்தீங்க.
இதுக்காக வந்திருக்கோம் சார். நாங்கள்
அந்த அளவுக்கு கேப்டன் மேல பாசமா?
பாசம் இல்லை சார், உசுறு சார், தெய்வம் சார். அவர்லாம் அவர்னால உசுறு சார். அதனால இங்கேருந்து எவ்வளோ தூரம் சார், அவரெல்லாம் மறக்கவே முடியாது சார். இன்ன வரையும் அவர் இன்னும் இங்கே கண்ணுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கார் சார். அவரை போல் ஒரு தெய்வங்கிறது யாருமே இல்லை சார்.
வந்து திருப்தியா கும்பிட்டீங்களா?
நல்லா கும்பிட்டோம் சார்.
நல்லா கும்பிட்டீங்க.
அவரை போல் ஒரு தெய்வங்கிறது இந்த இதில் இல்லை சார்.
வரக்கூடிய காலங்களில் கேப்டனை மாதிரியே அவர் பசங்களை ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இவருக்கு பதிலாக அவர் பையன் ஆதரிக்க உண்மை சார். அதெல்லாம் இவரை நம்பி இவர் தான் சார் எங்களுக்கு தெய்வமே. அவருக்கு பையன் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம் சார், எப்படியாவது வந்துருவாருன்னு முடியலை. எவ்வளவோ பண்ணி பார்த்தோம் சார்.
சார் வராதுக்கு காரணம் வந்து முயற்சி பண்ணாம விட்டுட்டாரா, இல்ல மக்கள் வந்து தோற்கடிச்சிட்டாங்களா, இல்ல அரசியல் சதியா?
இல்ல, மக்கள் தான் தோக்கடிச்சது.
இல்லை இல்லை, மக்கள் தோக்களிக்க சார். இது ஒரு சதி சார், சதி. சதி தான். மற்றபடி எல்லாம் மக்கள்லாம் ஓட்டு தான் போட்டாங்க சார். மற்றபடி எல்லாம் தோக்கடிச்சது. மற்றபடி எல்லாம் 100க்கு 99% கண்டிப்பாக தேமுதிக கண்டிப்பாக வர வேண்டியது, கண்டிப்பாக வர வேண்டியது. இந்த இடையில உள்ள இதுதான் சார் இதாயிடுச்சு.
வேணும்னே தோற்கடிச்சிட்டாங்க.
வேணுக்கும்னே தோக்கடிச்சது.
வரக்கூடிய காலங்கள்ல முன்னேற முடியுமா?
கண்டிப்பாக முன்னேறலாம் சார். அடுத்து 2026லாம் கண்டிப்பாக நம்ம தேமுதிக தான் சார், கண்டிப்பாக வரும் சார். அதில் ஒரு மாற்றமே இல்லை. சரி சார்.